கர்த்தருக்குள் எப்பொழுதும் சந்தோஷமாயிருங்கள், சந்தோஷமாயிருங்கள் என்று மறுபடியும் சொல்லுகிறேன். பிலிப்பியர் நாலாம் அதிகாரம் நாலாம் வசனம் என்று பவுல் அப்போஸ்தலன் கூறுகிறார். அவர் எந்த நிலையிலிருந்து அப்படி கூறுகிறார் என்றால், மனம் நன்றாக மனரம்யமாக இருந்த போதல்ல, சிறையில் இருந்து கொண்டுதான் இந்த கடிதத்தை அவர் எழுதினார். அவர் சிறையில் இருந்த போதும் அவர் மனம் சோர்ந்து போய் உட்கார்ந்து விடவில்லை. பாருங்கள், நான் கர்த்தருக்காக பாடுகள் பட்டு கொண்டிருக்கிறேன், சிறையில் வாடிக்கொண்டிருக்கிறேன் என்று முறுமுறுத்து கொண்டு கடிதத்தை எழுதவில்லை. மாறாக வெளியில் இருக்கும் மற்றவர்களை சிறையில் இருந்து கொண்டே உற்சாகப்படுத்தினார். கர்த்தருக்குள் எப்பொழுதும் சந்தோஷமாக இருங்கள் என்று உற்சாகப்படுத்தினார். என்ன ஒரு அற்புதமான கர்த்தருடைய அப்போஸ்தலன் அவர்! பிரியமானவர்களே, நம் வாழ்வில் துக்கமான, துயரமான, தாங்க முடியாத பாரங்கள், அழுதும் போதும் கண்ணீர் வடிப்பதும், இதிலிருந்து என்னை விடுவிப்பவர் யார் என்று கதறுவதும் சாதாரண மனிதனுடைய நிலைமையாகும். ஆனால் கர்த்தருக்குள் இருப்பவர்கள் அவர் கொடுக்கிற ஆவியானவரால் உண்டாகிற சந்தோஷத்தை நிறைந்தவர்களாக எப்படிப்பட்ட சோதனைகள் வந்தாலும் அவற்றை தாங்கக்கூடிய, அவற்றால் சோர்ந்து போய்விடாமல் கர்த்தர் மேல் விசுவாசம் வைத்து சந்தோஷமாக இருக்க முடியும். அவர்களை அநேக அடி அடித்த பின்பு சிறைச்சாலையில் வைத்து அவர்களை பத்திரமாய் காக்கும்படி சிறைச்சாலைக்காரனுக்கு கட்டளையிட்டார்கள். அவன் இப்படிப்பட்ட கட்டளைகளை பெற்று அவர்களை உட்காவலறையிலே அடைத்து அவர்கள் கால்களை தொழுமரத்தில் மாட்டி வைத்தான். நடுராத்திரியிலே பவுலும் சீலாவும் ஜெபம் பண்ணி தேவனை துதித்து பாடினார்கள். காவலில் வைக்கப்பட்டிருப்பவர்கள் அதை கேட்டுக்கொண்டிருந்தார்கள். அப்போஸ்தலர் பதினாறாம் அதிகாரம் இருபத்தி மூணு முதல் இருபத்தி ஐந்து வசனங்கள். இந்த வசனங்களை பார்க்கும்போது பவுலும் சீலாவும் பிசாசு பிடித்திருந்த ஒரு பெண்ணை சுகப்படுத்தினதினால் அவள் மூலம் அவளுடைய எஜமானர்களுக்கு கிடைத்த வருமானம் போய்விட்டது என்று அவர்கள் பவுல் சீலாவின் மேல் பொய்யாய் குற்றம் சாட்டி அநேக அடிகளை அடித்து சிறையில், அதுவும் உள்ளே இருக்கும் இருண்ட இடத்தில் காவலில் வைத்து கால்களை தொழுமரத்தில் கட்டி வைத்திருந்தார்கள். இந்த நிலையிலும் அவர்கள் தேவனை துதித்து பாடினார்கள் என்று வேதம் கூறுகிறது. யார் பாடலை பாட முடியும்? சோகமாய் உலகத்தை வெறுத்தவர்கள் யாரும் எனக்கில்லை என்று அழுது வடிந்து பாடுவார்கள். இல்லை என்றால் சந்தோஷமாய் இருப்பவர்கள் பாடுவார்கள். பவுலும் சீலாவும் அழுது வடிகிற பாடலை அல்ல, தேவனை துதித்து பாடினார்கள் என்று பார்க்கிறோம். அப்படியென்றால் ஆவியானவர் கொடுக்கிற எந்த சூழ்நிலையிலும் மாறாத சந்தோஷத்தினால் நிறைந்தவர்களாக அவர்கள் உள்ளம் நிறைந்திருந்தபடியால் அவர்கள் தேவனை துதித்து பாடினார்கள். அல்லேலூயா. நம்மை போல மனிதனாக இருந்த பவுலினால் பயங்கரமான சூழ்நிலையிலும் சந்தோஷமாய் இருக்க முடியும் என்றால் அவருக்குள் இருந்த ஆவியானவர் அவரை தேற்றி திடப்படுத்தி சந்தோஷத்தினால் நிறைந்திருந்தார். நாமும் நம் வாழ்வில் சந்திக்கும் பிரச்சனைகள், போராட்டங்களில் சோர்ந்து போகாமல் சந்தோஷமாய் அவற்றை சந்தித்து கர்த்தருக்குள் களி கூறுவோமாக. ஆவியின் இரண்டாம் சுளையாகிய சந்தோஷத்தினால் நாம் எப்பொழுதும் நிரம்பியிருப்போமாக.
நீதிமான்களோ தேவனுக்கு முன்பாக மகிழ்ந்து களி கூர்ந்து ஆனந்த சந்தோஷமடைவார்களாக. ஆமேன். அல்லேலூயா.